வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்செந்தூர் திருப்புகழ். தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார். தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார். தம்பி பணிவிடை தொண்டர் பிரியமுள தங்கை மருகருகிற் எனவே சார். தம்பி பணிவிடை தொண்டர் பிரியமுள தங்கை மருகருகிற் எனவே சார். மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகர்கேடா. மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகர்கேடா. வந்து தலைநவிர விழுந்து தரைபுக மயங்க ஒரு மகிட மிசையேறி. வந்து தலைநவிர விழுந்து புரைதம் தரைபுக மயங்க ஒரு மகிட மிசையேறி. அந்த கணும் எனையடர்ந்து வருக இனில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த கணுமெனை அடர்ந்து வருக இனில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த மரலையோடு கந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. அந்த மரலையோடு கந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. சிந்த மகிழமலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா. சிந்த மகிழமலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா. திங்கள் அரவு நதி துன்று சடிலரருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. திங்கள் அரவு நதி துன்று சடிலரருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே. செந்தில் நகரில் உரை பெருமாளே.